போடு.
எல்லாத்தையும் போட்டியா வீந்து வந்து வீ பகவான் கல்ல முஞ்சா பார்க்கலாம். இல்ல அப்படியே வீட்டுக்கு போய் நீ பேக்கத்துக்கு போ போ. ஏய் சாமி பக்கத்து போய் வச்சாங்க பையா.
டேய் கவனமா ஏண்டா,
ஆ
பெண் கேட்பதற்கும் தோபுரம் என்ன சம்பந்தம் இது?
ஆ யோ அதுல லிங்க் இருக்குது.
என்னடா?
நீ போறியா இல்ல நாம தெரியுமாட்டா?
ஆ
யோ போறியா?
சந்தோஷம்டா, எனக்கே அவசரத்தில் இருக்க.
ஆ ஆமா, தோப்புறேன் ஒரு மூணாயிரம் தோப்பு முடியுவா? ஆயிரம் தோப்புறோம், ரெண்டாயிரம் மூட்டி தோப்புறேன்யா.
இருட்டு இருட்டா, நீ போட்டுரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ யோ நீ நெக்கில் புடிச்சாலே நீயா உனக்கு பொண்ணு நீ தோப்பு பண்ண மாட்டோம், பண்ண விட மாட்டோம்.
என்னடா? டேய் ஏண்டா?
நான் சொன்னதான் பகவான் கேட்பாரு.
அப்படியா?
நான் ஒரு இது மாதிரி வலது கை மாதிரி
சுபத்திரையை மணக்க வேண்டும் என்றால் இந்த வேலை பட்டுதான் அவன் போட்டு தெரியுது.
போட்டு ஆகணும். நீ
போட்டதே பொண்ணா?
போடுறேன்.
யோ
மாமா நந்த கோபன் மகன் என வந்த கோ. ஆமா, இப்ப ஞாபகம் வந்துச்சு எனக்கு. சரி போடுற. சரி, இது யாரு என்றது?
நான் என்ன ஆள்காரனா?
நீ அப்படியே போட்டுன்ட்டியா? நீ என் மனசு என்ன நீ என் வீட்டு போயா?
டேய் அப்படி முடியாது ரெடி. எதில் நான் கவனத்தை செலுத்துறது?
ஐயோ போறேன்னு ஆரம்பிச்சாருப்பா, அதுக்கப்புறம் நிறுத்திட்டியா? யார் என்றதா?
ஆ
யோ பச்சை கணப்போ குற்றம் புரிந்து விட்டாய் நீ. வெறுப்பா தெரியல.
என்னப்பா
தற்போதைக்கு யார் தெரியுமா கணக்கு புள்ள?
யாரையா?
நான் தான் கணக்கு புள்ள.
நீயா?
ஆமா.
ஐயா, நீ கணக்கு பண்ணுவ தெரியும், கணக்கு போடுவியா?
ஆ யோ இந்த ஊர்ல எத்தனை ஆயாக்குதுன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி கணக்கு எடுத்து குத்தே நான் தான் ஆபீஸ் பக்கலாம்.
கணக்கு பண்ற.
நான் பெரிய ஆள் பண்ணா கணக்கு பார்த்தாடே அப்படி கும்பல் பார்த்தவே அங்க நூறு பேர் இருக்கிறாங்க, இருபது பேர் இருக்கிறாங்க கேட்டு ஊத்துறேன்.
டேய் டேய் கணக்கு பண்றது இல்லடா.
ஆ கணக்கு கூட சூறா பார்ப்பேன், வர செலவு எல்லாத்தையும் மாத்துருவேன்.
கணக்கு கணக்கு போடுவியா?
சூறா போட நீ தோப்பு போடு, என்றத்தை மட்டும் பாரு, ஆளை பார்க்காத அறிவு பாரு.
ஆ அப்படியா? சரி போடுறேன்.
போடு போடு.
நந்த கோபன் மகன் என வந்த கோவிந்த
பகவான் வாங்க பகவானா கூப்பிட வராது எங்கேயும். போடு, நீ பண்றது ஓரா பண்றீங்க கூட.
நந்த கோபன் மகன் என வந்த கோ
நின்னுட்டு நின்று போடல. தோப்பு வர முடியா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
கோபன் மகன் வந்த கோவிந்தனில் மனம்.
நந்தகோபன் மகன் என வந்த கோவிந்தனின் மனம். நந்தகோபன் மகன் என வந்த கோவிந்தனின் மனம். நந்தகோபன் மகன் என வந்த கோவிந்தனின் மனம். என்னப்பா?
ரெண்டே கால் ஆயிடுச்சா?
ஆ
ரெண்டே கால் ஆயிடுச்சு.
ஆண்டவா ஆண்டவா. ஆ ஏண்டா ரெண்டு கால் ஆச்சா?
ஆமா, ரெண்டே காலத்தான் ஒரு தான் போடுக்கிற நீ.
இவ்வளவு தூரம் போட்டது என்னாச்சு?
அதான் ரெண்டே கால
மீதி எங்க போச்சு?
டேய் ரெண்டே கால் கணக்கு சொல்லு, எப்படி சொல்றா?
மீதில கைப்பாயிடுச்சுப்பா.
எப்படி எப்படி சொல்லு?
அது எப்படி தெரியுமா?
ஆ
எங்க ஊர் காளியத்தை கொண்டு, மாரியத்தை கொண்டு, கங்கம்மா கொண்டு, அதுக்கப்புறம் சிவபெருமான் கொண்டு, இதோ பகவானுக்கு ஒண்ணு, எனக்கு ஒன்னே முக்கா.
ஆ ஆ ஆ ஏய் ஏன்டா பாய் டேய், பகவானுக்கே ஒண்ணுதான், உனக்கு மாட்டியாடா ஒன்னே முக்கா?
ஆ இது மாதிரிலாம் பார்த்துக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
என்ன ஏன்டா என்ன கடியார வேலை தெரிஞ்சிருந்தா?
ஃபர்ஸ்ட்ல நான் என்ன வச்சிருந்தேன்? கடியார வச்சிருந்தேன்.
ஆ எவ்வளோ?
அதுக்கு எவ்வளோ ஆச்சியா? ஒரு பங்கு.
ஆ கடியார வேலை என்ன கணக்கு வேலையா?
இப்போ என்ன வச்சுக்கிறான்? இப்போ கடையில் வச்சுக்கிறான். ஒட்டி வச்சியா தூங்கிறியா உட்காந்துனா?
ஆடா பாய் டேய், நீ கணக்கு பண்ற மாதிரியே தெரியலடா பாய் டேய்.
இப்ப கணக்கு புள்ள பண்ணி இது பண்ணிக்கிறான்.
ஆ என்னதா அந்த வேலையை செய்யற மாதிரி தெரியல நீ?
கணக்கு புள்ள இது. அதனால எனக்கு முக்கா பங்கு. இப்போ மொத்த சத்தா ஒன்னே முக்கா பங்கு எனக்கு.
ஆ ஆ அந்த ஒன்னே முக்கா பாட்டியா அவனுக்கு தண்டம் தான் உனக்கு இப்போ.
சரி சரி, நீ தூங்கு போ.
என்ன ஆ என்ன சாமியார் சொல்ல தெரியா?
மறுபடியும் தூங்காம
ரைட் தான்பா.
சொல்லு, அவன் நாட்டு கவனி அவனை.
அவர் தூங்க சொல்று, தூங்கிடு நீ நம்ம
நான் தூங்கிட்டா உங்களை ஆறு ரூபா கழித்தாவா
ஆண்டவா, அது நான் உண்மைதான்.
ஆ ஆ
ஏண்டா சரி, உங்க ஊர் சாமிகளை ஏதோ பண்ணானா? சரி போட்டு விடு.
யோ, அதை கை கைங்கனியா?
இருக்கட்டும் ஐயா, இதற்கு மேற்பட்டாவது சரியான்றீங்களா?
ஆ எல்லாம் பாப்ப நீ பீஸ் கையில் வணங்குறதுலாம் கீது இதுல சேர்த்து
கணக்குல சேரு பரவாயில்ல.
டேய் டேய், அதான் விளையாட்டுக்கு பண்ணதுடா.
விளையாட்டுக்கு அது எப்படி பண்ணலாம்? எங்களை பார்த்தா தெரியல தர்ற மாதிரியா?
டேய் மாமாச்சு
இது பீஸ் கையில் இப்படி போடக்கூடாது. இப்படியா? எந்த கையா?
கரெக்ட் ஐயா.
போடு போடு, கை கீது.
மாமா, தாங்கள் எந்த வாறு சைத்திருந்தால் யாது புரிந்திருந்தால்,
ஆ
எந்த வாறு சைத்திருந்தால் யாது புரிந்திருந்தால், எந்த வாறு சைத்திருந்தால் யாது புரிந்திருந்தால்,
ஆ
யாது புரிந்திருந்தால்,
அப்படியே அப்படியா அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிந்திருந்தால்
இல்லைன்னா இருக்கும்.
அந்த வாரனை மறந்தால் அது விடாது. எவ்வளவுப்பா?
ஒன்பது ஒன்பது வந்துச்சா? ஒன்பது ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுயா?
ஒன்பது ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது வந்து இப்பதான்.
ஆமா தொண்ணூத்தி ஒன்பது போட்டுக்கிறியா? ஒன்பது ஒன்பது.
தாயிரா இருப்பாரு ஒன்பது தாயிரா இருப்பாரா?
ஆ சரி ஒன்பது கம்மி ஒன்பது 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 தொண்ணூத்தி ஒன்பது வந்துச்சா?
ஏண்டா மூவாயிரம் தோபாரம் இருக்குது.
ஆ ஆ
இப்போ தொண்ணூத்தொம்பது இப்போ தான் போய்க்கிறேன்.
ஐயோ என்ன போட்டா உள்ள உட்காரு, என்ன பாதி உட்கார்ற?
என்ன
எல்லாம் கேட்கணும். ஆக்சுவலா
எப்படி எப்படி உட்காந்து போடணும் ஐயா?
உள்ள உட்காந்து போடணும்.
போடுங்க பார்க்கலாம்.
நான் போட மாட்டேன். ஓனர் எப்போ உனக்கு என்ன என்ன வேலை செய்ய சொல்றீங்க? வேலை செய்ய சொல்லக்கூடாது. என்ன கை சவரு பத்தியா?
வேண்டாம் வேண்டாம் ஐயா.
ஆ தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வா. அச்சா தண்ணியே கூட கூடாது உனக்கு. நான் யாரும் மூணு வச்சுட்டோம். அதான் லாஸ்ட் தான் ஃபைனல் தண்ணி.
மாமா, நான் யார் உனக்கு?
அத்தை மகன்.
சொந்த அத்து மாமா, சொந்த போவாங்க.
என்ன அதுக்கு என்னன்றா?
எனக்குதான் கட்டி கஷ்டப்படுறாரு மாமா.
அது என்னன்றா?
மாமா என்ன அத்தை மகன் நான் இருக்க ஆகும் சொல்ல அனைவருக்க.
போடு போடு. ஆ
அத்தை மகன் நான் இருக்க ஆகும் சொல்ல அனைவருக்க.
ஆ அப்படியே.
அத்தை மகன் நான் இருக்க ஆகும் சொல்ல அனைவருக்க.
ஆ
அத்தை மகன் நான் இருக்க ஆகும் சொல்ல அனைவருக்க.
யோ கணக்கு எங்கேயோ கூட்டு வந்துக்கிறியா?
ஐயோ ஆண்டவா,
என்ன பண்றியா பகவானா? மறுபடியும் ஒண்ணு போட வச்சிருமா? கணக்கு கூட்டும்பா.
ஏய் ஏண்டா நான் உன்னை என்னடா பாவம் பண்ண?
ஆ என்ன பின்னண்டா?
கணக்கு விட்டுட்டியா? ஆண்டவா, இப்படி தானே எங்க போய் அப்படியா கல்யாணம் பண்றது?
ஆ உண்மையில வந்து பேர் சொல்லாத வச்சுக்கிற. இதுல எப்படி போய் வாங்கத்தா? இப்படிதான் பண்ணோம்.
டேய், இதெல்லாம் ஒரு காரணமாடா?
யோ என்ன சிம்பிளா சொல்ற?
என்ன
உன் பங்குல ஒரு பத்து ஏத்துக்கூடா.
எத்துக்கிடா, நூறு ரூபா எத்துக்கிடா.
அதெல்லாம் வேணாம் எனக்கு, அதெல்லாம் அது எங்களுக்கு ஆசைப்பட மாட்டேன்.
அப்படியா?
பத்து போட மறுபடியும் கணக்கு போய் சரி இட்டாரு கண்டிப்பா இட்டாரு பாதியில.
இட்னு வருவியா? ஞாபகம் வந்துருமா?
நீ நீ ஆசைக்கும் இப்படி.
இங்க என்ன ஆசிரியத்துக்கு ஐயா? ஆண்டவா
சரி நீ பத்து போட அப்போ அப்படி அடங்க நீ.
ஐயோ என்ன சரி, அப்படியா?
ஆமா.
திரும்ப ஆகிவிட்ட பிறகு என் குழந்தைக்கு உன் பெயர் சூட்டுகிறேன், கவலைப்படாதே.
ஆ ஆ இல்லை நீ முன்னில் தான் பண்ணோம்.
என்ன
நெக்ல அதிகமாகுது. உன் என் பேர் வைக்கிறதுக்கு நான் ஏன் போய் இது பண்ணி
டேய், உன் பெயர் வைக்க அதான் பெரிய விஷயம்டா.
என் பேர்ல வைக்க தேவை. நீ நீ வந்து எனக்கு பகவானா பேச கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்குது.
அப்படியா? ஆ
அம்மா என்ன ஆசை புரியுதா?
இது அசைக்கிறான், இது அசைக்கிறான்.
யோ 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 என்ன நீ என்ன நெக்கு நெக்கில் பண்ணிக்கிறா?
என்ன நீ ஏன் அசைக்க சொன்ன?
இது அமௌண்ட்டு.
அப்படியா?
ஆ எங்க பார்த்தாலும் லஞ்சம் தான் பேசுவான்.
சரி சரி. ஆ சரி ஆட்டா ஐயா.
கொடுத்தாதான்
மாமா யோ, நான் இப்படி கிலோ கஷ்டப்படுறேன் ஒரு வார்த்தையிலே மூணு. மாமா நான் ஏன் தெரியுமா?
ஓடியா.
அந்த மாறன் கணையாலே மனம் பாடுகின்றேன்.
எங்க கரண்ட் வயிறா நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறேன்டா.
அந்த மன்மதனுக்கு விடக்கூடிய அன்பானது என்னை தைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ
காவல
கரண்ட் வயிறு பார்த்து சொல்லி கிடக்குறா.
உனக்கு தெரியாது, அந்த வழி தெரியாது.
ஆ வழி தெரியாது.
மன்மதன் சொல்ல மன்மதன் விடக்கூடிய அம்பானது என் மார்பை துளைத்து எடுக்கிறது.
ஆ மாறன் எங்கேயுமே அம்பே காணுமையா. யோ
ஏண்டா அது மரத்தில் உள்ளதுடா பைத்தியக்காரன்.
நீ நீ தோம்பு வர போடியா பேசினே காசு கட்டி கிடக்குற.
மாமா அந்த மாறன் கணையாலே மனம் பாடுகின்ற நான் மாறன் கணையாலே மனம் பாடுகின்ற நான்
யோ நல்லா படுத்து போடியா.
மாறன் கணையாலே மனம் பாடுகின்ற நான்
யோ வரா போடியா போடியா. ஏ ஏ ஏன் என்னத்துனா என்ன நீ இப்ப நிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு கைப்பு ரெண்டு கைப்பு.
நிக்கிறது விடு. நீ அங்கதான் இருந்த, இங்க என்ன வந்த?
ஆமா கணக்கு பண்ண வந்தேன்.
உன்னை சுத்தி நான் வரணுமா?
ஐயோ வரணியா வந்தே அவனை பொண்ணு சும்மா கொடுப்பான்.
ஏன் டேய், நான் இவரு தான் உங்க தான் கட்டிக்க போறேன் நான்.
யோ இது எவ்வளவு பேர் சம்மதம் பண்ண தெரியுமா?
என்ன என்ன
பவா மட்டும் இல்ல, அதுக்கு சிப்பி வத்தணும், குருப்பி வத்தணும், பருப்பி வத்தணும், பெரிய பெரிய ஆள் ஒத்தணும், ஊர் சம்மந்தம் எல்லாம் போது ஒத்துணும்.
ஊர் சார்பா நீ நிக்கிறாங்க அப்படியா?
ஆமா எல்லாம் நியமிச்சு வச்சுக்கிறாங்க.
ஆகட்டும் ஐயா.
சிற்பி அண்ணா சொல்றாங்க. அப்புறம்
மாமா அந்த மாறன் கணையாலே மனம் பாடுகின்ற நான்
இன்னும் மூணு தாட்டி போன நீ மூணு பாட்டு பாடி பாடு சொல்லு ஒத்துக்கிட்டு சொல்லு. டான்ஸ் கேக்குறியா?
மாறன் கணையாலே மனம் பாடுகின்ற நான்
கேக்குதா?
ஆ சரி சரி நல்லா ஓ ஓர ஓரமா ஓரமா. யோ கையடியா கையடியா. நீ எங்க போட்டு முடிச்சாங்களே காலை புடிச்சிட்டா நவுந்து வா.
என்ன ஏண்டா
தோப்புக்காரன் போடு என்ன தகுந்த குத்தி குச்சி விட்டியா? அது முக்கால்வாசி போடுற காலை சேர்ந்து நான் ஓடி போடுற ஆள் பார்க்கல நினைச்சுக்கிறேன்னா.
ஆண்டவா
ஏந்து ஏந்திரு, ஒன்று பத்து போன ஏந்திரு.
கை விடுறா. ஐயோ ஏண்டா
ஓடி என்ன பாதி பாதி ஓடி போடுறேன்னா ஓடவே கூடாது.
எண்ணி டேய் எண்ணி பத்து தான் போடுவேன்.
பாரு ஏ பத்துல கணக்கு கிடையாது. பாரு நீ ஃபுல்லா பண்ண மாட்டா, அப்ப பாதி பாதி தான் சாப்பிடணும். நான் இப்படி பத்து இப்படி கூட்டு அதுக்கப்புறம் ஏந்து போடணும்.
அதனால
நீ தம்பா இதோ புக்கு புக்கு நீ குஞ்சு குச்சி
ஐயா எப்படி போடணும்? எப்படி போடணும் ஐயா?
பாரு மண்ணு போய் மாறி போய் இப்படி காரில் பட்டு இப்படி வரணும்.
ஆ
அதுக்கப்புறம் எழுந்து மறுபடியும் இது பண்ணி
ஐயா ஐயா எப்படி போடணும் ஐயா? அங்க
யோ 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 நீ என்ன வேலை வாங்குறியா?
இல்லை ஐயா.
வேலை வாங்குறியா?
ஐயோ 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 இல்லை அங்க வயசான எப்படி
முப்பது போயா முப்பது பண்ணணும். நான் கட்டணும். நீ பேசினா முப்பத்தஞ்சு ஆகிடும். அப்படியே
கடைசியா போடுறது எப்படி போடணும் ஐயா? போடு போடு எப்படி போடு போடுங்க.
ஃபாஸ்டா போடணும். ரபர் இப்படி பட்டு
இப்படி போடணும். கை இப்படி போடணுமா ஐயா?
யோ யோ நானும் உங்க ஆள் இருக்கிறேன்னா நான் உங்க ஆள் இருக்கிறேன். யோ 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 ஐம்பதியா ஐம்பதியா நீ எப்போ உங்க ஆள் வச்சேன்னா அப்போ உனக்கு ஐம்பதியா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம் ஐயா. இல்லை விளையாடு விளையாடு ஐயா. போ பத்து போடணுமா?
ஐம்பது ஐம்பது ஏன்னா போட்டே போ.
பத்தானா? இல்லை பத்து ஐயா. ஆமா அத்தை மக நான் இருக்க அது மகள் அனைவ இருக்க
அது நல்லா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு
அத்தை மகன் இருக்க
ஏழு.
நான் இருக்க அது இருக்க
யோ பத்து போடு பத்து போடு பத்து போடு ஒரு மூணு போடு. ஆ அது போடு. ஆ நல்லா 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 ஆ நல்லா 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 பத்தா ஏது பத்தா? ஆ
டேய் ஆமா, அவனை விடு.
நல்லா இருந்தே நீ. ஆ
உன் காசு சரி வந்துச்சா இல்லையா?
கடைக்கு சரியா வச்சியா?
இன்னும் அஞ்சு இருக்குதுப்பா.
ஒன்னு எப்படி என் காலையில் வச்சு மச்சா?
ஏண்டா உன்னை என்னடா பாட்டு ஏன்னா இப்படி பழி வாங்குறடி?
பை வாங்கல, பை பை பஜாருக்கு வாங்குற பை இல்லது. பழிக்கு பழி, பலால் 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 கொடுக்குற வேற யாருன்னா உன்னை பழிக்கு பழி வாங்குங்க.
அண்டவா
காலி போ போ.
டேய் கணக்கு
ஆ கணக்கு கணக்கு நான் பாத்துக்கிறேன். ஆ அப்படி கூடாது, இப்படி இப்படி உட்காரக்கூடாது.
ஏய் போடா போடா புஷ் புஷ்
யோ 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 ஓகேஸ்டா மறுபடி போட. எழுந்து இப்படி கை கூப்பிட்டு ஓடியாந்து உட்காரு. எழுந்து எழுந்து எழுந்துரு, இப்படி உட்காரக்கூடாது.
வர
பகவானை சுத்தி வந்து உட்காரணும். கை கூப்பிட்டு இன்னொரு சுத்து. ஆ ஆ அப்படி பணிவு பணிவு இருக்கணும்.
எழுந்துரு அர்ஜுனா.
ஆ என்ன என்ன என்ன
போட்டு விட்டேன். கல்யாணம் எங்கடா? சுபத்ரா ஆயிடுச்சு வாடா.
யாரா கோழி குஞ்சு மாதிரி சுத்தி வந்து உட்காந்து
கல்யாணம் கால் வர முடியாது.
பேச்சு மாட்டேன்னா சுத்தி என்ன கோழி குஞ்சு மாதிரி சுத்தி உட்காந்துட்டியா? எனக்கு எனக்கு என்னமோ
போடா போடா சுபத்திரை
அர்ஜுனா இங்க வாப்பா.
பவனா அவளால்.
கல்யாணம் தானா?
டேய் வாடா.
ஓ மாப்பிள்ளை மரியாதை குடியா?
யோ வாயா,
எழுந்துரு.
என்ன முடியுது? என்ன ஒரு பத்து கேஸ்டா?
யானையில் போட்டுக்கொள்.
யாரு?
போடுற
யோ யோ பத்து கைப்பியா?
ஏடா கணவன் மூஞ்சி பேசி அவன் செய்ய முடியாது.
பத்து கைப்பு. ஆமா இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் வருது.
உணா உணா பாத போட நம்ம சொல்லு.
திரும்பி மூவாயிரம் போட வச்சிருவேன்.
யோ
ஐயோ
அவனை தொடாத.
ஆ பகவானுக்கு தெரியும்.
யார் போடு? நான் போட்டுக்கணுமா?
போடு பல்லால் பல்லால் நின்னு அப்படியே. ஆ ஆ ஆ மிருதங்காரியா பார்த்து உன்னை பங்கு வச்சிருவாங்க.
டேய்
அப்புறம்
டேய் அவர்கிட்ட இருக்கிற மருதத்தை வாங்க போ.
பாசுட்டாருக்கு ஒரு பங்கு வச்சா இல்ல இல்ல அரை தான் உனக்கு. அந்த ஆளு தவடில அடிக்கல விடுண்டாரு. அவரு போச்சு போச்சு போச்சு.
அந்த ஆளுக்கு போய் போட்டு வா போ.
அது அப்படி விடு. யோ அவரு பெக்கவே கொடுக்க மாட்டாரு. அங்க கை வச்சுலாம் தான் பண்ணியா டோலா தூக்கி வீடு போடணும் வண்டி வச்சுன்னு.
டேய் டேய் பல்ல வீழ்ந்துச்சுடா பாவி. எப்போ வீழ்ந்த வீழ்ந்து
நீ அதெல்லாம் தேவையில்ல. நீ இப்ப பார்த்து எனக்கு அப்படியே பலால் பலால் பலால்னு கேட்கணும். புரியுதா? போடு தவட்டில் போடு.
பண்ணுமா? பல்லால் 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 கேச்சா?
யா யாரு பல்லான்றா? யோ யாரு பல்லான்றா?
இல்ல பல்லால் பல்ல போட்டு போட்டு ஆ
என்னை பார்த்தா பல்லா மாதிரி இருக்குது உனக்கா?
அர்ஜுனா புத்தி வந்ததா?
ஆ ஆ
வந்தார உனக்கு
கேட்டது உன்னை.
ஒன்னா
என்னையா? எதுக்கு? சரி வந்துச்சு மாமா.
வந்துச்சா?
ஏன் தெரியுமா?
ம் எப்போ கல்யாணம்?
வீரருக்கு கொடுப்பதாக தாம்பூலம் மாற்றிய பெண்ணை இப்பொழுது வந்து உனக்கு பெண் கேட்டாய் அல்லவா?
ஆமா.
அதற்கு அபராதம் தான் இந்த தோப்பு கரணம்.
மூணாயிரத்தி ரூபா பூஸ் அவ்வளோதான்.
பெண்
கொடுக்க முடியாது, சென்று வா.
போ, நான் போ போடு போ போ. புஷ் மூணாயிரத்தை வந்து புஷ் ஆயிடுச்சு.
சரி
வரேன்.
இந்தா புரியுது.
இதான் இது நான் சன்னியாசம் வந்துடுவா.
டேய் ஓங்கி ஒரே அடி அடிக்கணும், என் உயிர் இங்கே போயிடணும்.
ஆ ஆ ஆ
உங்க ரெண்டு பேரும் மோன போலீஸ் உட்கார வைக்கிறேன். அட்ரா அட்ரா அட்ரா.
இரியா, யோ இரியா, யாரு தானவா? ஐயோ
டேய் என்ன எப்படி ஓத்துருது?
அதுதான்
ஏண்டா?
நான் சாப்பிட்ற வைக்கலாம் புட்டா ஒதுங்கி எடுக்கும்.
ஆ என்ன சாப்பிடணுன்ற?
கட்டிங்க போட்டா நான் போயிட்டா நீங்க பயில வச்சிருப்பீங்களா?
ஆ ஆ போட்டா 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 ஆ ஆ ஆ
போட்டுன்னு வச்சுக்க, இப்படி ஒதுறீங்க பாரு, அது ஸ்ட்ராங் ஆயிடும். அப்புறம் எங்க அடிக்க சொல்றியோ அப்படி பலால் அடிச்சு வச்சுக்க, பலால் ஊறி போயிடும்.
ஆ டேய் ஒரு உதவி செய்யறியா?
என்ன ஆ அது போடாத முன்ன வராதியா?
அதை போட்டு தான் நினைச்சுக்கினு என்ன ஒரு போட்டு போட்டுடுறா.
யாருக்கெல்லாம் வாங்கி கொடு, போட்டுக்கிறது போட்டாதான் வரும்.
உங்களை முடியாதா? முடியாதா?
நம்ம என் பிடிக்கிறேன் வாங்கி போட்டு.
போடா மாமா, சரி விட முடியாது.
முடியாது.
அப்படியே நான் இப்போதே உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
அர்ஜுனா, எனக்கு உனக்கு கொண்டேதான்
சரி போயா.
ஏன் என்னாச்சியா?
டேய் யாருக்கு உனக்கு ஒரு தங்கச்சி?
ஆ ஏன் உனக்கு தானே ஒண்ணுண்ணா?
ஏதோ தமாசு கேட்டு பார்த்தா.
ஆ
ஏண்டா டேய் இந்த ஆளை பாத்தியா?
தமாஷுக்க. ஆ ஆ
ஒரே கருப்பு.
ஆ இவர் சக்க சேவுடா பாடே கணா.
ஐயோ டேய் டேய் வேணாம். டேய்
கணா பாரு, ஒரு மூணு சக்க சேவு பாக்குது.
டேய் எனக்கு என்னடா முப்பத்தி ரெண்டு அகலட்சம் போய் அச்சுனா நான் நான் பெண்களை வந்து பின்னாடி போய் தேவையில்லை.
ஆ யார் நீ? ஆ ஆ.
நான் அப்படி கடைக்கு நான் பார்த்தப்ப வரிசையில்.